நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் அறுபது வயது சீனியர் சிட்டிசன் அனைவருக்கும் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக அறுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும், குறிப்பாக மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் மூவாயிரம் ரூபாய் ஓய்வூதிய திட்டம் ஏதேனும் நடைமுறைக்கு வருகிறதா, அது சார்ந்த பரிசீலனைகள் எதுவும் செய்யப்படுகிறதா, அதற்கான வழிமுறைகள் எதுவும் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். குறிப்பாக இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பல ஓய்வூதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது அறுபது வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் புதிய தகவல்களும் அதற்கான வழிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களின் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் பென்ஷன் திட்டம் மிகவும் முக்கியமான ஒன்று. அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு மட்டுமே சில துறைகளில் ஓய்வுக்கு பிறகு ஓய்வூதிய முறை உள்ளது. இருப்பினும் பிற துறைகளில் பணிபுரியும் சாமானிய மக்கள் எப்போதும் தங்களுடைய முதுமை காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டியிருக்கிறது. இந்த கவலையை போக்கும் வகையில் அறுபது வயது நிறைவடைந்த அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்கும் வகையில் அனைவருக்கும் ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த மோடி அரசு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த திட்டம் பொதுமக்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்ட தன்னார்வ பங்களிப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தின் பெயர் உலகளாவிய பென்ஷன் திட்டம், யுனிவர்சல் பென்ஷன் திட்டம். இந்த பென்ஷன் திட்டத்தை மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்ற மத்திய அரசின் தற்போதைய திட்டங்களில் அதை சேர்த்து செயல்முறை எளிமைப்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பிரதமர் நரேந்திர பிரதம் பிரதான் மந்திரி சரம் யோகி மான்தன் யோசனா P M S Y M மற்றும் வர்த்தகர்கள் மற்றும் சுயதொழில் செய்பவர்களுக்கான தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பிஎஸ் வர்த்தகர்கள் ஆகியவற்றுடன் இணைந்து இணைக்க வாய்ப்புள்ளது. அமைப்பு சாரா முதியோர் தொழிலாளர்கள், வணிகர்கள், சுயதொழில் செய்பவர்களுக்கு இந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கும். அறுபது வயதை தாண்டிய பிறகு ஓய்வூதியம் பெற விரும்புவோர் பங்களிப்பாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை மாதம் இத்திட்டத்தில் அவர்களின் வயதை பொறுத்து பங்களிப்பு செய்ய வேண்டும். இதன் மூலம் மாத ஓய்வூதியமாக மூவாயிரம் ரூபாய் பெறலாம். இத்திட்டம் மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பை பெற்றுள்ளது. யுனிவர்சல் பென்ஷன் திட்டத்தின் மூலம் அனைத்து சம்பளம் மற்றும் ஊழியர்கள் மற்றும் சுயதொழில் செய்பவர்களையும் ஓய்வூதிய வரம்பிற்குள் கொண்டு வரும் திட்டம் உள்ளது. அறுபது வயதிற்கு பிறகு ஓய்வூதிய பலன்களை பெற விரும்பும் பதினெட்டு வயது உடையவர்கள் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக மாற முடியும் என்றும் அரசு தரப்பில் கூறுகிறது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இபிஎஃப்ஓ முன்மொழியப்பட்ட கட்டமைப்பில் செயல்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.